நாங்கள் வந்து இந்த மாதிரி ஆன்மீக தேடல்கள் 18 வயசில் ஆரம்பிச்சிட்டது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணும் பொழுது எங்களுக்கும் நிறைய நண்பர்கள் சேர ஆரம்பித்தாங்க. எல்லாருமே இந்த மாதிரி தேடல் உள்ளவங்க. அப்போ நாங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வரும்பொழுது அந்த ஹாலிடேஸை பயன்படுத்தி எங்கேயாவது மலைப்பிரதேசங்களில் போய் தியானம் பண்ணுறதுக்காக போயிடும். அப்போ ஒரு முறை அத்ரி மகரிஷி ஆசிரமம்னு சொல்லி இந்த கடனா நதின்னு சொல்லி ஒன்று அந்த திருநெல்வேலி மாவட்டம் பக்கத்தில் இருக்குது. அங்கே அந்த அத்ரி மகரிஷி ஆசிரமம், அத்ரி மகரிஷி அனுசுயான்னு எல்லாம் கேள்விப்பட்டு அவங்க வசித்த இடம், அவங்க தவம் பண்ண இடம்ன்ற மாதிரி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு நாங்கள் ஒரு இது மாதிரி போயிடும். அது ஒரு மலை பிரதேசமான பகுதி, ஒரு மலைப்பாதை வழியாக தான் போகணும். அந்த போகிற வழியில் அந்த அத்ரி மகரிஷி ஆசிரமத்துக்கு ஒரு 500 மீட்டர் அல்லது ஒரு கிலோமீட்டர் கூட இருக்கலாம். ஒரு மலை பாதையில் வந்து ஒரு பெரிய குகை. அந்த குகையில் வந்து ஒரு முஸ்லீம் சாமியார் வந்து அதில் தவம் பண்ணுறதுக்கு வருவாருன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நாங்கள் போகும்போது அந்த குகை எம்டியாக தான் இருந்தது, யாரும் இல்லை. அப்போ அந்த அங்கே அத்ரி மகரிஷி ஆசிரமத்தில் சொன்னாங்க, அங்கே ஒருத்தர் வருவார், சாமியார் வருவார், தவம் பண்ணிட்டு போவாருன்னு சொல்லிட்டு. அப்போ நாங்கள் என்ன பேசிக்கிட்டோம்னு சொன்னால், இப்போ நாம் 2-3 நாள் தான் இருக்க போகிறோம், நம்ம இருக்கிற நேரத்தில் அந்த சாமியார் வந்தால் நம்ம அவர்கிட்டையும் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கலாமே, அவருடைய அனுபவங்களையும் கேட்கலாமேன்னு சொல்லி நினச்சிக்கிட்டோம். நாங்கள் பேசிக்கிட்டு இருந்த அன்னைக்கு அந்த சாமியார் எங்களை தேடி வந்துட்டார். தவம் பண்ண கூடிய ஆட்கள்லாம் வந்திருக்காங்களான்னு சொல்லி கேள்விப்பட்டு அவர் எங்களை தேடி வந்துட்டார். அப்போ நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்னை பார்த்து கேட்டார், நீங்கள் இரவு எத்தனை மணிக்கு படுப்பீங்கன்னு கேட்டார். அதெல்லாம் இப்போ வந்து 50 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது சம்பவம். அப்போ அந்த நேரங்கள்லாம் அந்த டிவி, செல்ஃபோன் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் இந்த என்டர்டெயின்மெண்ட் இல்லைன்னா எல்லாருமே நம்ம 9 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாரும் படுத்துறோம். அப்படின்னு 9 மணிக்கெல்லாம் படுத்துறோம் நேற்று சொல்லி அவருக்கு ரொம்ப ஆதங்கம், ஐயோ 9 மணிக்கெல்லாம் படுத்துறீங்களா, ராத்திரி நம்ம படுக்கவே கூடாது, ராத்திரி தான் நமக்கான நேரம், ராத்திரியும் பகலுமா உட்காந்து நம்ம பாடுபடணும்னு சொல்லி அவர் ஒரு இது குண்டத்துக்கு போட்டார். இப்போ என்னன்னு சொன்னால், நாம் வந்து இப்படி படுத்துடுறோமேங்கும்போது நமக்கு ஒரு ஆதங்கமாக தான் ஏற்படுது. அப்புறம் அவர் போன பிறகு என்னன்னு சொன்னால், படுக்கமாக தூக்கம் கண்ணை சொக்குது, படுக்கமாக வேண்டாமான்னு சொல்லி அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி எங்கே பார்த்தானாலுமே வந்து ஆன்மீகம் ஆன்மீகம், தியானம், தவம், ஏதோ அடையிறது அடையிறதுன்னு சொல்லி ஒரே தேடுதல் தான். இப்போ அதே மாதிரி தான் நான் வந்து திருச்செந்தூரில் இருக்கும் பொழுது அங்கே இந்த கடற்கரையில் வந்து ஒரு சமாதி கோயில் ஒன்று இருக்குது. அப்போ அதில் வந்து அது என்னுடைய பொறுப்பில் இருந்தது. அதில் வழக்கமாக ஒருத்தர் பூஜை பண்ணிகிட்டு இருப்பார். ஒரு முறை அந்த அவர் வந்து ஏதோ லீவில் போயிட்டார். அப்போ அந்த கோயில்லையே கொஞ்சம் சாதுக்கள்லாம் தங்கியிருப்பாங்க. அப்போ அந்த அதில் தங்கியிருந்த சாது ஒருத்தர் நீங்கள் பூஜை வைங்கன்னு சொல்லியிருந்தோம். அப்போ நாங்கள் ஓய்வு நேரத்தில் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், அவங்க அனுபவத்தை சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டோம். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னால், நான் அந்த ஞானத்தை தேடி 16 வயசில் வீட்டை விட்டு வெளியேறிட்டேன். இப்போ என்னுடைய வயசு 80, இன்னும் தான் தேடிக்கிட்டு இருக்கேன், அந்த ஞானம் எனக்கு இன்னும் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுறாரு. அப்போ எங்களுக்கெல்லாம் அப்போ ஒரு 30-35 வயசு அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். இப்போ எங்களுக்கு அவர் 80 வயசில் எப்படி ஞானம் கிடைக்கலன்னு சொல்லி 16 வயசில் முயற்சி பண்ணி 80 வயசு வரைக்கும் ஞானம் கிடைக்கலன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுறாரு. இப்போ நாம் வந்து இப்போ தான் முயற்சி பண்ணுறோம், 10 வயசும் 10 வருஷம் 12 வருஷம்னு சொல்லி முயற்சி பண்ணுறோம். நமக்கு அப்போ என்னைக்கு தான் கிடைக்கும்னு சொல்லி அப்போவே பெரிய பரிதவிப்பு. இப்போ இது கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லி ஒரே ஆதங்கம். பிறகு என்னென்னா இருந்தாலும் என்ன செய்ய, நம்ம முயற்சி பண்ண தான் செய்யணும், நமக்கு தெரிஞ்ச முயற்சி பண்ணணும். இப்போ அந்த நேரங்கள் என்னன்னு சொன்னால் ஞானம் இதுகளை பற்றியெல்லாம் நமக்கு ஞானம், லிபரேஷன், முக்தி, மோட்சம் இதை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஞானம்ங்கிற ஒரு பேர் மட்டும் தெரியும். எல்லா ஞானிகளும் அந்த ஞானத்தை தான் அடைஞ்சாங்க, அதனால தான் அவங்க ஞானி நீட்டு அப்படிலாம் நம்ம அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இப்போ அந்த நேரங்களில் நிறைய ஆன்மீக நூல்களெல்லாம் நமக்கு அறிமுகம் இல்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய நூல்கள் மட்டும்தான், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர் உடைய நூல்கள் தான் அறிமுகம். இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்த்தான்னு சொன்னால் நீங்கள் அவருடைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரிய ஒரு பரவச நிலையில் இருக்கிற மாதிரி தான் அவருடைய படங்கள்லாம் இருக்கும். ஒரு ஆனந்த பரவச நிலையில் இருக்கிறது தான் ஞானம்ங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் இருந்தது. இப்போ அவரும் சொல்லுவார், அந்த இறைவனுடைய பேரை கேட்டாலே எனக்கு அப்படியே இதாயிரும், பரவச நிலைக்கு போயிடுவேங்கிற மாதிரி. அப்போ நம்ம சில தியானங்கள் நம்ம அந்த இதுகள் பண்ணனால ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணி கலந்து சில தியானங்கள்லாம் பண்ணோம். அப்போ தியானங்கள் பண்ணும் பொழுது என்ன ஆயிடுன்னு சொன்னால் ஒரு ஆனந்தமான ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். சரி, அப்போ நம்ம வந்து அந்த கரெக்டாக தான் பண்ணுறோம், இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தான்னு சொன்னால் அந்த ஆனந்த அனுபவம் கூடிக்கிட்டே போயிடும். அப்போ அந்த ரமணர் அடைஞ்ச அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் அடைஞ்ச நிலைக்கு நாமளும் போயிடலாம்னு சொல்லி அவர் சொல்லணும். அப்படி அந்த மாதிரி தான் ஒரு எண்ணம் ஏற்பட்டு. இப்போ அவரும் என்ன சொல்லுவாருன்னு சொல்லி சொன்னால், அந்த தியானங்கள் பண்ணும் பொழுது சிலவங்களுக்கு சித்துக்கள் சக்திகள்லாம் ஃபார்ம் ஆயிரும், அதனால் அதில் மாட்டிடக்கூடாது, ஏன்னா அது நம்மளை வந்து கெடுத்துரும், அது ஞானத்துக்கு தடையாயிரும் நீட்டு சொல்லி சொன்னதுனால எங்களுக்கு என்னன்னு சொன்னால் இந்த சித்துக்கள் சக்திகள்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பயப்பட்டுட்டே இருக்கோம். அதனால் அந்த ஞானம் மட்டும்தான் கிடைக்கணும், அந்த ஆனந்த அனுபவம் மட்டும்தான் கிடைக்கணுங்கிறதுல தான் தீவிரமான ஒரு எண்ணம் இருந்தது. அப்போ அதே மாதிரி தான் சரி நம்ம அந்த மாதிரி பண்ணுவோமேங்கிற மாதிரி அந்த முயற்சி பண்ணிட்டோம். முயற்சி பண்ணும் பொழுது சில நேரங்களில் அனுபவங்கள் கிடைக்கும், ஒரு ஆனந்த பரவச நிலை ஏற்படும். அந்த பரவச நிலை ஒரு நாள் முழுசு நீடிக்கும், மறுநாள் போயிடும். பிறகு சில நம்ம முயற்சி தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம், நண்பர்கள் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் ஆறுதலோடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். பிறகு சில நாட்கள் என்னன்னு சொன்னால் 2 நாள் நீடிக்கும், 3 நாள் நீடிக்கும், பிறகு 4வது நாள் காணாம. சில நேரங்கள் என்னன்னு சொன்னால் ஒரு வாரம் கூட 10 நாள் கூட நீடிக்கும், பிறகு அது இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம என்ன தோணுன்னு சொன்னால் ஏதோ நம்ம தொட்டுட்டோம், ஞானங்கிறது என்னங்கிறது தொட்டுட்டோம், அது நம்மளை பிடிச்சி அது அதில் நிலை நிற்க முடியல. அந்த நிலை நிற்க முடிஞ்சிட்டுன்னு சொன்னால் நம்ம ஞானின்னு டெக்ளேர் பண்ணிடலாம்ங்கிற மாதிரி பார்த்தான்னு சொன்னால் 18வது வயசில் ஆரம்பித்தோம், கடைசியில் 47 வயசு ஆகிப்போச்சு. 47வது வயசில் முயற்சி பண்ணும்பொழுது என்ன ஆச்சுன்னு சொன்னால் எந்த பரவச நிலையை தேடணுமோ அந்த பரவச நிலை வந்து நிரந்தரமாக எனக்கு ஏற்படும். 24 மணி நேரம் பரவச நிலை தான், ஒரு ஆனந்த பரவச நிலை தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு வாள் இருக்குது, ஈட்டி இருக்குது, வாளை வச்சு வெட்டினான்னு சொன்னால் நம்மளை வந்து ஹர்ட் பண்ணிடும், ஈட்டி வச்சு குத்துனா நம்மளை சேதப்படுத்திடும். இப்போ அதே நேரத்தில் ஒரு கேடயம், ஒரு கவசம் மாதிரி போட்டிருந்தோம்னு சொன்னால் வாளும் ஒன்றும் பண்ணாது, ஈட்டியும் ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி இந்த ஆனந்த பரவச நிலையில் இருக்கும் பொழுது உலகத்தில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களை ஒன்றுமே பண்ணாது, எல்லாமே தெரிச்சு ஓடிடும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த ஆனந்த பரவச நிலையில் இருக்கு. இப்போ இது எப்போ ஏற்பட்டதுன்னு சொன்னால் 47வது வயசில் ஏற்படும் அந்த ஒரு ஆனந்த பரவச நிலை கிடைச்சு. 24 மணி நேரம் பரவச நிலை. அந்த பரவச நிலை நம்மளை விட்டு போகவே போகாது. தூங்கும் போது அந்த நிலை தான், எழும்பு இருக்கும்போது அந்த நிலை. நான் வந்து அட்வொகேட்டாக வேற இருந்தேன். அந்த தொழிலுக்கு இது எந்த பாதிப்பும் ஏற்படாது. நம்ம எல்லா வேலைகளும் பண்ணோம், ஆனால் மனசு மட்டும் ஆனந்த பரவச நிலையில் இருந்துக்கிட்டே. சரி, அப்போ நமக்கு என்ன தோணுச்சுன்னு சொன்னால் எதை அடையணும்னு நினச்சோமோ அதை அடைஞ்சாச்சு, இதுதான் ஞானம் சொல்லி முடிச்சாச்சு. பிறகு இது வந்து ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம், 4 மாதம், 6 மாதம் கடந்து 6 மாதமும் ஆனந்த பரவசம், 24 மணி நேரமும் ஆனந்த பரவசம், உச்சிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஆனந்த அதிர்வுகள் தான். ஒரு 6 மாதம் கழிஞ்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் சில உபாதைகள் ஃபார்ம் ஆகுது. பசியே இருக்காது, ஏதோ உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். மெடிக்கல் டெஸ்ட் பண்ணோன்னா எல்லாமே நார்மலாக இருக்குது, எதுவுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஹீலர் ஒருத்தர்கிட்ட போய் பார்த்தோம். அவர் அந்த ஸ்கேன் பண்ணுற மாதிரி உடம்பெல்லாம் பண்ணி பார்த்துட்டு, உங்கள் உடம்பு முழுசும் ஒரே எனர்ஜியாக இருக்குது, அந்த எனர்ஜி குறைக்கணும்னு சொல்லி அவர் என்னெல்லாமோ பண்ணி பார்த்தார். ஆனால் அது வந்து அவர் சொல்லாமலே நமக்கே தெரியுது, உடம்பு முழுசும் எனர்ஜியாக இருக்குங்கிறது நமக்கே தெரியுது. ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து இங்கே எனர்ஜி வந்து கூடிக்கிட்டு தான் போகுதுலேயே குறையிற மாதிரி தெரில, அது அப்படியே தான் இருந்துக்கிட்டே இருக்கு. 6 மாதம், 7 மாதம், 8 மாதம்னு போயிட்டே இருக்கு. பிறகு பார்த்தான்னு சொன்னால் ஒரு வருஷமே கடந்து ஒரு வருஷம் முழுசும் இந்த ஆனந்த பரவச நிலை கடைசி. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லி சொன்னால் அப்போ நமக்கே தெரியுது, இந்த ஆனந்த பரவச நிலை தான் நம்முடைய உடல் உபாதைகளுக்கெல்லாம் காரணம். அப்போ இதை விட்டுட்டு வெளியே வந்தாலொழியே நம்ம வந்து இந்த உடலை காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். அப்போ வேறு வழி இல்லை, சரி நம்ம உடம்பை காப்பாற்றி தான் ஆகணுங்கும்போது பிறகு அந்த பரவச நிலையை விட்டு வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம எப்படினாலுமே ஒரு தியானத்தினுடைய உதவியோடு தான் அந்த பரவச நிலையை டெவலப் பண்ணணும். அந்த தியானத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைச்சி குறைச்சி, ஏன்னா இது வந்து நம்ம உட்கார்ந்து பண்ணுறதில்ல, ஒரு சகஜ தியானம் மாதிரியே பண்ணுறது. அந்த சகஜ தியானம் மாதிரி பண்ணும்போது அது வந்து நம்ம அந்த தியானங்கிற புக்கில் கூட போட்டிருப்போம், நிர்விகற்ப தியானம்னுட்டு ஒரு தியானம் போட்டிருப்போம். அது இப்போ வந்து இறைநிலை தியானம்னுட்டு அந்த பேரை மாற்றிருக்கிறோம். நீங்கள் அந்த தியானங்கிற புக்கை படிச்சிங்கன்னா நீங்கள் தெரியும். அந்த இது வந்து நீங்கள் சகஜமாகவே பண்ணுறது தான், நம்ம உட்கார்ந்து பண்ணுறதில்ல. எப்போவுமே நம்ம அந்த சகஜ நிலையில் அந்த தியானத்தோடு இருந்தோம்னு சொன்னால் அந்த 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 அதிர்வு நிலைகள் மாறி பிறகு அந்த இதை குறைச்சி குறைச்சி அப்படியே குறைச்சி அது குறைச்சதுலேருந்து வெளியே வர நம்ம எவ்வளோதான் குறைச்சி வெளியே வந்தாலும் பழையபடி நம்மளோட வந்து அந்த உணர்வு நிலை வந்து சேர்ந்து அப்படியே வந்து அதுலேருந்து கம்ப்ளீட்டாக டோட்டலாக வெளியே வர்றதுக்கு ஒரு மாதம் ஆச்சு. ஒரு மாதம் அதில் கம்ப்ளீட்டாக விடுபட்டு வெளியே வந்தேன்.
Sri பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் சிறப்பு உயர்நிலை தியான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 13/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது. ஞானத்தில் உயர்நிலை அடைய தியானம் தேவையில்லை. ஆனால் பொருளாதாரம் சார்ந்த புறம் சார்ந்த வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலை அடைய தியானம் தேவை. அதிலும் உடலை வருத்தி கொள்ளாமல் உடலுக்கு சுதந்திரம் கொடுத்து செய்யக்கூடிய தியானம் மிகச் சிறப்பு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த 7 வகையான தியானங்கள் ஸ்ரீ பகவத் ஐயாவால் நேரடியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான பிரச்சனைகளையும் மோன நிலையில் எதிர்கொள்ளும் வகையில் இந்த தியானங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.